அந்த காலத்துல ஒருத்தரை விசாரிக்கவே வித்தியாசமா இருக்கும் உனக்கு எத்தனை பிள்ளைங்கன்னு கேட்பாங்க இவர் எனக்கு நாலு பிள்ளைங்கன்னு சொல்லுவாரு அதுக்கு அவர் கேட்பாரு உனக்கு பிறந்தது எத்தனை ஊருக்கு பிறந்தது எத்தனைன்னு கேட்பாரு தப்பா நினைக்காதீங்க உனக்கு பிறந்ததுன்னா ஆம்பளை பிள்ளைங்க ஊருக்கு பிறந்ததுன்னா பொம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்கன்னா என்னைக்கு நமக்கு சொந்தம் நம்ம கூடவே இருக்கும் பொம்பளை பிள்ளைங்க யாருக்கு எந்த ஊருக்கு சொந்தமா போதும் அதனால ஊருக்கு பிறந்தது எத்தனைன்னு கேட்பாங்க பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்த பிறகு தாய் தப்பா கொஞ்சம் ஒதிஞ்சிருக்கணுங்க அப்பதான் அந்த பிள்ளைங்க நிம்மதியா வாழ முடியும் ஆனா இந்த காலத்துல அப்படி இல்லைங்க தாய்க்காரி போன் போட்டு மணிக்கணக்கா தினமும் அவட்ட பேசலாம் செல்லக்குட்டி உன் மாமியால பாத்தால ராட்சசி மாதிரி இருக்கு ஆரம்பத்திலேயே விட்டு கொடுத்துறாத அவன் தலைக்கு மேல ஏறிடுவான் அவன் ஒன்னு கேட்டானா நீ ஒன்பது கேட்கணும் ஓ நாத்தெல்லாம் ரோர்த்தி வருவாளே அவ மூஞ்சி கூட பப்பாளி பழம் மாதிரி இருக்குமே அவட்ட எச்சரிக்கையா இருக்குட்டி அப்ப அவன் துட்ட கறந்துருவாமா மகா அங்க இருந்து சொல்லுவா வேலை வேலைன்னு வேலை தாங்க முடியலமான்னு சொல்லுவா அட செல்ல குட்டி உன்னை எப்படி பொத்தி பொத்தி வளர்த்தேன்னு சொல்லுவா தாயி நீ எதுக்குமா அங்க அப்படி வேலை செய்யணும் நீ தனியா வந்துருமான்னு சொல்லுவா சரி சரி போன வையி எல்லாரும் பிறகு ராத்திரிக்கு போன் போடுன்னு சொல்லுவா தாயி ஆக மொத்தல புருஷன் அன்பா இருக்கதா தாய் போட்டே பிரிச்சிருவான் வாரத்துல மூணு நாள் இவன் தாய் வீட்டுக்கு போயிருவா இந்த தாயால புருஷன் வந்துடும் ஒதுஞ்சி இருக்கணும் அப்பதான் அவங்களுக்குள்ள நமக்கு எல்லாமே நம்ம புருஷன் தாங்க என்ன அவளுக்கு வரும் அதனால அவளுக்கு சகிப்ப தன்மை உருவாகும் புகுந்த வீட்டுல எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழக்கூடிய தன்மை அவளுக்கு வந்துடும் புருஷனையும் பொண்டாட்டியும் பிரிக்க முடியாத அன்பும் உருவாகும் பிறந்த வீட்டுல இருபத்தி அஞ்சு வருஷம் அவன் வாழ்க்கையை படிச்சிருக்கான் அவளுக்கு படிச்சு கொடுத்தது யாரும் நீங்க தான் இப்ப அவளுக்கு குடும்பம் நடத்தக்கூடிய ஞானமும் அறிவும் இருக்குதானே அவளுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சீங்க கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க ஏன் பாடம் எடுக்கிறீங்க பரிசு எடுக்கிற இடத்துல பாடம் சொல்லி கொடுக்கறது தப்பு கடவுள் நல்லா ஆலோசனை கொடுத்துருக்காருங்க புருஷன் பண்ணாச்சு அவங்க ரெண்டு பேரா இருந்தாலும் உடலால் அவங்க ஒருத்தர்றான் சாப்பனை கொஞ்சம் விட்டு மனைவியோட ரொம்ப அன்பாரும் பணம் ஆணுக்கும் அதான் பொண்ணுக்கும் அதாங்க நீங்க தாய் சப்ப எவ்வளவு ஒதுங்கி இருக்கீங்களோ அந்த அளவுக்கு அவங்க நல்லா இருப்பாங்க பிள்ளைங்க வாழ்க்கையில நீங்க தலையை நீட்டி பிள்ளைங்க வாழ்க்கையை நீங்க கெடுத்துறாதீங்க நீதிமன்றத்துல கெட்டு கெட்ட டைவர்ஸ் கேஸ் இருக்குங்க இந்த கேஸுக்கெல்லாம் முக்கவாசி பெத்த தாய் தாங்க காரணம் டைவர்ஸ் பண்றது கடவுளுக்கே பிடிக்காத ஒண்ணுங்க